நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Sudalai திருக்கோயில் பகவதி கண்ணுடைய பணிவான வணக்கம். இன்னைக்கு என்னன்னா, காலையில் 6:45 ஃப்ளைட் ஏறி நேராக பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து, பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட் ஏறி வாரணாசி வந்து, வாரணாசிலேருந்து காரை பிடிச்சி கங்கா அம்மா காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணி, அவருக்கு நம்ம கையாலே கன்னியாகுமரியிலேருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணி, இந்த கொண்டு வந்த பொருட்களில் வில்வம் வெத்தலையும் அபிஷேகம் பண்ணி, மிச்சம் இருக்கக்கூடிய கங்கா நம்ம கடல் தீர்த்தத்தை கங்கம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி, எலுமிச்சம்பழத்தையும் அபிஷேகம் பண்ணி, கங்கா ஆர்த்தின்னு சொல்லக்கூடிய ஆர்த்தி நம்ம பார்த்தாச்சு. பெரிய டிவி வச்சுருக்காங்க. இதோ இந்த பக்கம்தான், இதில் தான் கங்கா ஆர்த்தி நடந்தது. ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது கங்கா ஆர்த்தி, பிரம்மாண்டமாக நடந்ததுன்னு சொல்லலாம். நம சிவாய வாழ்க. ஒவ்வொருத்தருக்கும் மனைவி மக்களோட குழந்தை குட்டியோட உங்களுக்கெல்லாம் காசிக்கு அவருடைய தரிசனம் கிடைக்கணும்னு என்னுடைய யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், அவருடைய அருள் பெறணும், அவருக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உங்களுக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த கங்கா அம்மா முன்னாடி வந்து நான் வேண்டுறேன். நம சிவாய வாழ்க. நாம் பெற்ற இன்பம் வையகமும் பெருக. நம சிவாயம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. என்னுடைய நண்பர்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு கன்னியாகுமரியிலேருந்து புறப்பட்டு வந்து காசியில் வந்து உங்களுக்காக நான் கங்கா அம்மாட்டையும் காசி விஸ்வநாதத்தையும் விசாலாட்சி அம்மாட்டையும் கால பைரவர்ட்டையும் எல்லா தெய்வங்கள்ட்டையும் வேண்டுறேன். நம சிவாய வாழ்க. <laughs>